கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் கெலமங்கலம் பேரூராட்சி உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் மற்றும் கெலமங்கலம் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்ன அட்டி, தொட்டபேரூர் உள்ளிட்ட அனைத்து கிராமங்களில் உள்ள கிளைகளை கழகங்களில் உள்ள புதிய உறுப்பினர்கள் அடையாள அட்டை சென்றடைந்ததா என்ற கழக துணை செயலாளர் முன்னாள் அமைச்சர் KV Munusamy MLA மற்றும் முன்னாள் அமைச்சர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டார். உடன் கெலமங்கலம் பேரூராட்சி செயலாளர் மஞ்சு, கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபால், கெலமங்கலம் பேரூராட்சி தலைவர் தேவராஜ், ஓசூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் ஜெயபிரகாஷ், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் chennai கிருஷ்ணன், கழக நிர்வாகிகள் கேசவன், சதாம், கெலமங்கலம் பேரூராட்சி கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் மற்றும் கிளைக்கழக செயலாளர், பேரூராட்சி வார்டு செயலாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.